எனவே நம்முடைய ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களின் வீரத்தை, ஈகத்தை, தன்னுடைய குடும்பம் கடும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட போதும், தன்னுடைய வேளாண்மை பறிக்கப்பட்ட போதும், தன்னுடைய வீடு பூட்டப்பட்ட போதும், தன்னுடைய உறவினர்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாம் சிறை கொட்டடியிலே அடைக்கப்பட்ட பொழுதும் சிறிதும் சமரசமின்றி எப்படி இந்த இன விடுதலைக்கு போராடினாரோ அதை போல நாமும் போராட வேண்டும் என்கிற எண்ணத்தை பெற வேண்டும். ஒரு இன விடுதலை போராட்டம் வெற்றி பெற வேண்டுமானால் அந்த இன மக்களுக்கு தன்னுடைய இனத்தை பற்றிய பெருமிதம் வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு ஈகம் செய்தவர்கள், இவ்வளவு வீரமானவர்கள் என்று தெரிய வேண்டும். அதற்காகத்தான் திராவிடம் திட்டமிட்டு நம்முடைய தமிழ் ஆளுமைகளை, நம்முடைய பெரியோர்களை, நம்முடைய அறிஞர்களை, நம்முடைய ஈகிகளை நம்முடைய தமிழ் மக்களுக்கே தெரியாமல் இந்த 60 ஆண்டுகளாக இருட்டடிப்பு செய்து விட்டது. செந்தமிழன் சீமான் அவர்கள் தலையெடுத்த பிறகுதான் இன்றைக்கு ஆண்டு முழுவதும் நம்முடைய தமிழ் ஆளுமைகளுக்கு நாம் மாபெரும் விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழர்களுக்கு தமிழ் ஆளுமைகளை நாம் அவருடைய பெருமையை சொல்வோம், இன பெருமிதத்தை சொல்வோம், தமிழர்களை அரசியல் வழியிலே அணிதிரட்டுவோம். தமிழ் தேசிய புரட்சி ஒரு நாள் வெல்லும் வெல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம்.